உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கின்ற சேத்தியாத்தோப்பு தமிழ் மன்றமும் ஆனைவாரியார் அறக்கட்டளையும் இணைந்து நடத்தும் இந்த பெரிய விழாவில் உங்களோடு நானும் கலந்து கொண்டு சிறப்பித்தமைக்கு நான் நன்றி கடன் செலுத்துகிறேன். இன்று நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விழாவானது முனைவர் ஆனைவாரியார் ஆனந்தன் என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற நம்மளுடைய கவிஞர் பெருமாள் பெருமாளுக்கு எழுபத்தி ஐந்தாவது பவள விழா நாளாகவும் அவர் தொகுத்து அவரும் அவருடைய மனைவியாரும் தொகுத்து வழங்கிய ஔவை கொன்றைவேந்தர் காலனி கதைகள் தொண்ணூத்தி ஒன்று என்ற நூலையும் வெளியிடுவதுதான். இன்று நூலையும் வெளியிட்டாகிவிட்டது. கவிக்குயில் என்ற பவள விழா மலரையும் வெளியிட்டாகிவிட்டது. இருப்பது அவரை பற்றி பேச வேண்டும். பல பேருக்கு தெரியும் ஆனைவாரியார் ஆனந்தன் அவர்கள். அவர் சேத்தியாத்தோப்பு அருகிலே உள்ள ஒரு கிராமமான ஆனைவாரியார் என்ற ஊரிலே பிறந்து, ஆனால் பெரிய புகழ்பெற்ற ஒரு செய்தி என்ன என்று சொன்னால், அந்த ஊரிலே முதல் பட்டதாரியாக வலம் வந்தவர் அவர்தான். அப்பேற்பட்ட ஆனைவாரியார் அவர்கள் இருபத்தி நாலு வயதிலே அரசு பணியில் சேர்ந்து பணி பணியில் இருக்கின்ற பொழுதே எம்ஏ தமிழ், எம்ஏ ஆங்கிலம் அண்ணாமலை யூனிவர்சிட்டி, எம்எச்எம் கல்வியல் பட்டம், பிஎச்டி முனைவர் பட்டம் என பல பட்டங்களை பெற்றவர். இவர் ஒரு பன்முக கொண்ட ஒரு அறிஞர், கவிஞர் என்பதற்கு எட்டாவது பக்கமான மலரிலே மிக அழகாக இவர் என்னென்ன படைத்திருக்கின்றார் அப்படிங்கிறதை பார்க்க போகிறார். அதை பார்க்கின்ற பொழுது நான் மிகவும் அதிர்ச்சி அடைந்தேன், ஆச்சரியப்பட்டேன். அதில் எட்டாவது பக்கத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், அவர் படைப்புகள் பன்முக ஆற்றல் ஆனைவாரியார் என்ற தலைப்பிலே அவர் கவிஞர், எழுத்தாளர், ஓய்வு பெற்ற அரசு சித்தா மொழிபெயர்ப்பு அலுவலர், கவிக்குயில் இதழாசிரியர், பதிப்பாசிரியர், பன்னூலாசிரியர், தொண்ணூறு பிளஸ் நூல்கள், நாடகாசிரியர், பாடலாசிரியர், நாவலாசிரியர், குழந்தை இலக்கிய எழுத்தாளர், கவிக்குயில் கலைமை பதிப்பக நிறுவனர், அறிவியல் மருத்துவ நூல்கள் படைப்பாளர், பாரம்பரிய ஹோமியோபதி சித்த மருத்துவர், சித்த மருத்துவ பாடநூல்கள் ஆங்கில மொழி மொழிபெயர்ப்பாளர், சாகித்ய அகாதமி மொழிபெயர்ப்பாளர், சித்த மருத்துவ வரலாற்று ஆராய்ச்சியாளர், ஆனவாரியார் அறக்கட்டளை நிறுவனர், ஆங்கில திருக்குறள் படைப்பாளர், சங்ககால சமகால தமிழ் இலக்கிய ஆங்கில மொழிபெயர்ப்பாளர், நிறுவனர், தலைவர், சேத்தியாத்தோப்பு தமிழ் மன்றம், மருத்துவர் மூலிகை சுகாதார நிலையம், ஆயுஷ் ஹோமியோ கிளினிக் நிறுவனர், அஞ்சலை அம்மாள் அகாடமி நிறுவனர், ராமானுஜர் நூலகம் ஆனைவாரி சேத்தியாத்தோப்பு, தேசிய ஒருங்கிணைப்பாளர், விபா வாணி பொது நிறுவனங்கள் கூட்டமைப்பு புதுதில்லி, சொந்த ஊரில் பயிர் தோட்டம் வைத்து பயிரிடும் ஒரு விவசாயி. இப்பேற்பட்ட ஒரு மகானை நான் உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய காலகட்டத்திலே நான் ஒரு நூறு கூட்டங்களுக்கு சென்றிருப்பேன். அதில் தமிழ் கூட்டங்கள் ஒரு ஐம்பது இருக்கும். எந்த கூட்டத்திலும் இதை போன்ற ஒரு பண்பு கொண்ட ஒரு ஒரு கவிஞரை அறிஞரை நான் பார்க்கவில்லை. அவர் என்னை அமுதா பாலகிருஷ்ணன் அவர்கள் அழைத்து வந்து என்னிடம் அறிமுகம் செய்த பொழுது, அப்போது அமுதா பாலகிருஷ்ணன் வந்திருக்க வேண்டும், அவருடைய தாயார் வந்துவிட்ட காரணத்தினாலே அவரது ஊருக்கு சென்று விட்டார், ஆனால் வருத்தப்பட்டார், வர முடியவில்லை என்று. அதை செய்யுங்கள், அதுதான் முக்கியமான வேலை என்று சொன்னேன். அவர் அழைத்து கொண்டு வருகின்ற பொழுது ஒரு சாதாரண மனிதனாக, ஒரு எளிய மனிதனாக பார்த்தேன்.
உள்ள தள்ளிடு.
அவர் புத்தகத்தை என்னிடம் கொடுக்க ஆரம்பித்தார்.
இல்ல, இங்க மெடிக்கல்.
ஒரு புத்தகம், ரெண்டு புத்தகம், மூணு புத்தகம், இன்னொரு பத்து புத்தகத்தை கையில் கொடுத்து பார்த்தா எல்லாம் எழுதியிருக்கார். அது மட்டுமல்லாமல் அது மட்டுமல்லாமல் அவர் செய்த காரியங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது பார்க்கின்ற பொழுது மிகச் சிறப்பான காரியங்களாக செய்திருக்கின்றார்கள். அவர் இப்பேற்பட்ட ஒரு பர்சனாலிட்டி என்று சொன்னால், பன்முகம் கொண்ட ஒரு நபர் என்று சொன்னால், நான் உண்மையிலேயே ஆராய்ச்சி வேண்டும், ஆச்சரியப்பட வேண்டும். மேலும் சித்த மருத்துவ வரலாற்று ஆராய்ச்சியாளராக தமிழ் மருத்துவமே அனைத்து முறைகளிலும் சிறந்தது என்பதை அடிப்படை அடிப்படையானது என ஆராய்ந்து என்ன பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றார். முனைவர் பட்டம் சித்த மருத்துவத்தில். திருக்குறளை ஆங்கிலத்தில் இரண்டு இரண்டு அடிகளில் மொழிபெயர்த்து உலக உலக புகழ் பெற்றவர். கடந்த ஓராண்டில் அமேசான் தளத்தில் உலகளாவிய விற்பனையில் சிறந்த மொழிபெயர்ப்பு நூலாக வந்துள்ளது. ஓராண்டில் பத்து விற்பனை புத்தகங்களை பெற்றுள்ளது என்றால் இதை விட ஒரு சிறப்பு மனிதனுக்கு இருக்க முடியாது. கிமு முன்னூ முன்னூறில் இருந்து கிபி ஆயிரத்தி எண்ணூறு வரையிலான காலகட்டத்தில் சிறந்த தமிழ் கவிதைகளை தேர்ந்தெடுத்து ஒரே நூலாக தொகுத்து ஆங்கில மொழிபெயர்ப்புடன் வெளியிட்டிருப்பது தமிழ் இலக்கிய வரலாற்றில் இதுவே முதல் முயற்சி என்று யார் சொல்கிறார் தெரியுமா? கவிஞர் பேராசிரியர் முனைவர் செம்மொழி கா ராமசாமி அவர்கள் சொல்கிறார்.
பிறகு தமிழ் படித்தால் என்ன செய்ய முடியும் என்று நினைப்பவருக்கு தமிழ் ஒன்றையே பற்றி கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பவர், வளர்ந்தவர் திரு கவிஞர் ஆனைவாரியார் அவர்கள். இவர் மொழிப்பற்றால் கவிஞர்களை, எழுத்தாளர்களை, பேச்சாளர்களை, இலக்கிய திறன் பெற்ற குழந்தைகளை, மொழிபெயர்ப்பு செய்வோர்களை, செல்வோர்களை உருவாக்கிய உருவாக்கி கொண்டிருக்கும் ஒரு பெரிய மனிதர். நீதியரசர் ராமசுப்ரமணியம் அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் இருந்து சென்னை சுப்ரீம் கோர்ட் டெல்லிக்கு சென்று ஓய்வு பெற்றவர், பெரிய பேச்சாளர், பெரிய இலக்கியவாதி. அவர் பேசினது என்ன தெரியுமா? தமிழிலும் ஆங்கிலத்திலும் இவருக்குள்ள புலமையை பாராட்டியுள்ளார். பழைய தமிழ் இலக்கியத்தின் இவர் மொழிபெயர்ப்பு ஆச்சரியப்பட வைக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அதே போல நீதியரசர் கற்பக விநாயகம் அவர்கள், அவர் முன்னாள் நீதிபதி, தலைமை நீதிபதியாக இருந்தார்கள். இவருடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு இதுதான் ஒரிஜினல் ஆங்கில கவிதையோ என்று ஒப்பிட்டு ஆச்சரியப்படும் முறைக்கு இருக்கிறது என்று சொல்கின்றார். பருக்கு ஐஏஎஸ் அதிகாரி இருந்தவர், அவரிடம் வேலை செய்திருக்கிறார்கள். அவர் தன்னுடைய குறிப்பிலே இந்திய மருத்துவ ஆணையராக இருந்தவர். அவர் சொல்கின்றார், இவரை கூப்பிட்டு நீங்கள் எழுதுவதை பார்த்தால் Anandan, you have very good command over English, have you developed it என்று கேட்டார். ரொம்ப ஆச்சரியம். அதாவது சேர்க்காத்தோட படிச்சு ஒரு தமிழ் மொழி தான் படிச்சிருப்பாரு, அதுக்கு மேலேயே அங்கேயும் படிச்சு இப்படி ஒரு ஆங்கில புலமை சென்னையிலே படித்து இங்கிலீஷ் மீடியத்தில் படித்து ஆங்கில பேக்ரவுண்டில் வளர்ந்தவங்கலாம் ஆங்கிலம் பேசுவது வேறு. ஆனால் இவரை போன்றவர்கள் ஆங்கில புல பேசுவது வேறு. ஆனால் புலமை பெற்று திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து, மொழிபெயர்ப்பாளர் ஆங்கிலத்தில் உள்ள சில நூல்களை தமிழுக்கு மொழிபெயர்த்து தமிழுக்கு பெருமை சேர்த்தவர்கள் ஆணையார் அவர்கள். ஆக எளிய முறையில் எந்த ஆரவாரம் இல்லாமல் தமிழ் இலக்கிய மொழி மொழி உலகில் தனி முத்திரை பதித்து வருகிறார். தன் கவிதைகளை மட்டும் மொழிபெயர்த்து வெளியிட வேண்டும் என்று நினைக்காமல் பிறருடைய கவிதைகளை கவிஞர்களை அழைத்து அவருடைய கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து மற்றவர்கள் உதவியால் இந்தியில் மொழிபெயர்த்து அத்துணையும் எடுத்துக்கொண்டு புதுதில்லியில் அவர்களை அழைத்தவர்களுக்கு அங்கே பாராட்டு வாங்கி கொடுத்த பெருமகனார் இவர். யார் செய்வார்கள் சொல்லுவாங்க, நம்மளுக்கு பேர் வந்தா போது புகழ் வந்தா போதும் நினைப்பார். ஆனால் இவர் அவர்கள் அப்பேற்பட்ட பணியை செய்துள்ளார். தன் அரசு பணி வருமானத்தை முழுவதுமாக கவிக்குயிலுக்கு செலவிட்டு நான் ஏழ்மையாக வாழ்ந்தவர். சரி, அவர் வாழணும். அம்மையார் அவர் எப்படி பொறுப்பு அவர் அதனால்தான் அம்மையாரை பாராட்ட வேண்டும். இந்த இடத்தில் தான் ஜெயந்தி அம்மையார் அவர்கள் மேலாய் மேல்நிலை மேல்நிலை தமிழாசிரியராக பணி நிறைவு செய்து மட்டுமல்ல, ஆணையர் ஆணையாளர் போல கவிஞர், எழுத்தாளர் அவர்கள். தான் குடும்பம் வளர்வதை கூட அவர் பொருட்படுத்தாமல் செலவழித்துக் கொண்டிருந்த காலகட்டத்திலே குடும்பத்தை கட்டுக்கோப்போடு நடத்தி அவருக்கும் துணையாக இருந்து குடும்பத்தை நடத்தி சென்ற ஒரு பெருமகனார் அம்மையார் அவர்கள். அவரை நாம் பாராட்ட வேண்டும். அரசு பணியில் இருக்கும் பொழுதே துணையார் அவர்கள் அவர்களுக்கு கவிக்குயில் இதழாசிரியராக இருந்து தமிழ் சேவை செய்து கொண்டிருக்கிறார். இவரே என்னை எனது மனப்பாவியின் முப்பத்தி மூணு பாடல்களை முறை எழுதி வலை ஓலையில் பதிவிட்டுள்ளார்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். சாதனைக்கு பின்னால், யார் இவர் சொல்றார், சாதனைக்கு பின்னால் ஒரு சதி உண்டுதானே, சதினா மனைவி உண்டுதானே என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆக கவிஞருடைய எழுத்துப் பணியும் இலக்கிய பணியும் துணையாக இணையாக இருந்தவர் அம்மையார் அவர்களை அவர்களை உங்கள் சார்பாக என் சார்பாகவும் நான் பாராட்டுகிறேன். இவருடைய கவிதைகளை சில மாணவர்கள் எடுத்து பட்டம் பெற்று டாக்டர் வாங்கியிருக்கிறார். அது பெரிய சிறப்பு. ஆயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இரண்டு வரை இவருடைய மழலை பாடல்கள் பல ஆங்கில தொடக்க பணிகளிலே இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலே பாடல்களாக இடம்பெற்றுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி ரெண்டு வரை தமிழக அரசு இவருடைய பாடல்களை மாணவர்களுக்கு பாடமாக வைத்திருந்தது என்று சொன்னால் அதை விட சிறந்திருக்க முடியாது. மொத்தமாக இருபத்தி ஏழு விருதுகள். புதுவை அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு இவருக்கு பாரதி முத்தான பட்டம் வழங்கியது. தமிழக அரசு இவருக்கு இரண்டாயிரத்தி பதினெட்டு சிறந்த மொழிப்படைப்பாளருக்கு விருது வழங்கியது. ஆயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு சிறந்த நூலாசிரியர் விருது, தமிழ் இலக்கிய இணையர் விருது, புதுச்சேரி திருக்குறள் தேசிய நூல் மாநாடு அதற்கு விருது பெற்றார். இவருடைய தந்தையார் நாலாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கிறார். ஆனால் ராமானுஜ பாகவதருடைய அன்று அழைக்கப்பட்டவர், வைணவ பக்தர், எப்பொழுதும் சித்த மருத்துவம், கால்நடை மருத்துவம், ஜோதிடம் தெரிந்தவர், பஞ்சாங்கம் பார்க்கக்கூடியவர், இல்லத்தில் இருந்து கொண்டே இலக்கியத்தை சிறக்க வைத்த முடியும் என்று அவர் மார்த்தட்டி சொன்ன காரணத்தினாலே அவர்கிட்ட இந்த லைப்ரரியில் ஒரு பதினைஞ்சு புக்கு இருந்துச்சோம். அந்த புக்கை டெய்லி படிச்சு படிச்சு இவர் தமிழ் வழங்கி அவருடைய வளத்தை வளர்த்துக் கொண்டார் என்று சொல்கிறார். தந்தையார் தீவிர வைணவ பக்தி இவருடைய இணைப்பும் சேர்ந்துதான் இன்று நாம் ஒரு ஆணையார் ஆனந்தனை பார்க்கின்றோம். இவர் கவிஞர் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையையும் எழுத்தாளர் பாலகுமாரன் கூறியது போல இவர் வந்து எந்த தைரியத்தில் சொன்னார் என்று தெரியல. பாலகுமாரன் சொன்னதை சொல்கிறார். கவிஞர் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எழுத்தாளர் பாலகுமாரன் கூறியது போல காதல் விளையாட்டுக்கு பஞ்சமே இல்லை என்று ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார் தன்னுடைய வாழ்க்கையில். எப்படி தைரியமாக கொடுத்தார் தெரியல. இந்த ஒப்புதல் வாக்குமூலம் ஒரு நீதிபதி முன்னாலே கொடுத்திருக்கிறார்.
இந்த ரெக்கார்ட் ஆயிடுச்சு, இது மறக்க முடியாது. பின்னால் ஏதாவது பிரச்சனை வந்து கேட்கணும். அரசு துறைகளுக்கு கொடுக்கப்பட்ட அனுமதிதான் இவருடைய ஆராய்ச்சி பணி குத்தித்தது என மிக சிறப்பாக தெளிவாக கூறுகிறார். இவர்கள் தமிழ் மொழி இளைஞர்களிடையே எப்படி பரவ வேண்டும் என்று யோசனை சொல்கிறார் தெரியுமா? தமிழ் மொழியில் பெயர் வையுங்கள், வீட்டில் தாய்மொழி பேசுங்கள், தமிழ் மொழியில் வெளிவரும் ஒரு பத்திரிகையை படிக்கச் சொல்லுங்கள், சிறந்த தமிழர்களுடைய இலக்கிய படைப்புகளை வாங்கி வாசிக்கச் சொல்லுங்கள், நல்ல நூல் நல்ல நூலகம் வீட்டில் அமையுங்கள், புத்தக கண்காட்சிக்கு பிள்ளைகளை அழைத்துச் செல்லுங்கள். அவருடைய கவிஞர்கள் பல பேர் இருக்கிறார். கால கவிஞன், ஞான கவிஞன், பரம கவிஞன், கிடைத்த கவிஞன் வகைப்படுத்தி சொல்கின்றார். அதாவது காணாத சொர்க்கத்தை கண்முன்னால் காட்டும் கவிஞன் கால கவிஞன், வாழ்நாளில் பின்னால் வரப்போகும் நிகழ்வினை வடிப்பவன் ஞான கவிஞன், பாராளும் வேந்தனும் பாதையை மீறினால் படிப்பவன் பரம கவிஞன், நீராகும் வாழ்வில் பேராசை கொள்ளாமல் வாழ்பவன் நிலைத்த கவிஞன் என்று கூறுகின்றார்கள். இப்ப எண்ணற்ற ஐஏஎஸ் அதிகாரிகள், அரசு துறையில் இருந்தவர்கள், பேராசிரியர்கள் எல்லாம் வாழ்த்துகின்றார்கள். இவர் கால் பதித்த எந்த துறையிலுமே சாதனை படைத்துள்ளார் என்பதை நான் கண்கூடாக காண்கின்றேன். அவருடைய பா அவருடைய புத்தகத்தை படிக்கின்ற பொழுதும் அவருடைய பவள நூலை படிக்கின்ற பொழுதும் மேலும் அவர் தைரியமான ஒரு நபர் என்பதை காண்கின்ற பொழுது அதற்கு உதாரணமாக சொல்லலாம். திருக்குறள் தேசிய நூலாக்கப்பட வேண்டும் என்று புதுடில்லியிலே இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி பன்னெண்டில் உண்ணாவிரதம் இருந்தார்கள், தலைமை நடத்தினார். அவர்கள் உடன் இருந்தவர் யார் தெரியுமா? திருமால் வளவன் அவர்கள், பேரா பேராசிரியர் தீரன் அவர்கள் மற்றும் அவருடைய மற்றொரு பேராசிரியர்கள் இருந்திருக்கிறார்கள். இவருடைய தைரியத்தை எல்லோரும் பாராட்டுகின்றார்கள். தமிழ் ஆசிரியர் பெருமக்களுக்கு தைரியத்தை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. பொதுவாக தமிழ் ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் தைரியமானவர் என்பதை நான் கண்கூடாக காட்டியிருக்கிறேன். இவருடைய புகழை தமிழ் மொழி பற்றை கேள்விப்பட்டு பெரும் கவிக்கோவர்கள் நேற்றோ இன்றோ தொண்ணூறு வயதை எட்டி ஒரு விழா நடத்தியிருக்கிறார்கள். அவர் அவர் இவர் வீட்டுக்கு சென்று இவரை கேள்விப்பட்டு வீட்டுக்கு சென்று இவரை பாராட்டி, நான் உன்னை வந்து பாராட்டி நேரடியாக என்று சொல்லி வீட்டுக்கு சென்று பாராட்டியதை நெகிழ்ந்து கூறியிருக்கின்றார்கள் அவர்கள். அப்பேற்பட்ட ஒரு மகனார் ஆனைவாரி அவர்கள். இவர் இப்பேற்பட்ட மகனால் பவளத்தால் கொண்டாடுகின்றார்கள், எடுத்துக்காட்டாக நமக்கெல்லாம் விளங்குகின்றார்கள். அவரை நாம் பின்பற்ற வேண்டும். இளைஞர் சமுதாயம் இப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா இளைஞர் சமுதாயம் எல்லாம் நம்மை போன்று வாழ்வதில்லை. அவர்கள் வாழ்க்கையை தனியான வாழ்க்கையை அமைந்து விட்டது. நாமெல்லாம் வேறு விதத்திலே வாழ்ந்தோம், பெற்றோர்கள் சொல்ல கேட்டோம். ஆனால் இப்பொழுது வாழ்கின்றவர்கள் அத்தனை பேரும் பெற்றோர்கள் பேச்சை கேட்பதில்லை, ஏன் ஆசிரியர் பேச்சை கூட கேட்பதில்லை. அவர்கள் எல்லாம் தெரிந்ததெல்லாம் கேஜெட்ஸ் தான். செல்போனை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், லேப்டாப்பை பார்க்கிறாங்க, கம்ப்யூட்டரை பார்க்கிறாங்க. இதனால் ஏற்படுகின்ற விளைவு என்ன என்று சொன்னால் அவர் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கின்றது. உடல்நிலையும் பாதிக்கப்படுகின்றது, மனநிலையும் பாதிக்கப்படுகின்றது. ஏன் என்று சொன்னால் அறநெறியை அவர்கள் வாழ்க்கையை கடைபிடிப்பது என்பதற்காக. முன்பெல்லாம் மாரல் வேல்யூஸ் என்ற ஒரு பாடம் இருந்தது, இப்பொழுது அது இல்லை. ஆனால் அதற்காக என்ன செய்கின்றார்? இந்த நூலை இவரும் மனைவியார் அவர்களும் ஔவை கொன்றை அறநெறி கதைகள் என்று தொண்ணூறு கவிதைகளை சிறு சிறு கதைகளாக அமைத்து அதை அத்தனையும் தொகுத்து இவரும் ஒரு மனைவியாரும் அமைத்துள்ளார்கள். இதை பொய்க்கோ இதை அறிந்துரையார் இதற்கு ஆய்வுரை அளித்திருப்பவர்கள் கொன்றைவேந்தன் மறை பேராசிரியர் முனைவர் மறைமலை இலக்குவனார் அவர்கள் தொண்ணூத்தி ஒரு தொண்ணூத்தி ஒன்று ரெண்டு புத்தகம் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கவிதை கதை கதைகளை படித்து இவை அத்துணை நீதி நூல்கள் அறநெறிகள் ஔவையார் சொன்னதை ஒரு கதையாக வடிவமைத்து தொகுப்பு அளித்திருப்பது இளைஞர் சமுதாயத்திற்கு ஒரு வெளிச்சமாக அமையும். மேலும் இந்த புத்தகம் பள்ளிகளுக்கு அனுப்பப்பட வேண்டும், பள்ளி மாணவர்கள் படிக்க வேண்டும் என்று பெரியோர் பெருமக்கள் எல்லாம் இதை சொல்லியிருக்கின்றார்கள். இதை திரு இளங்குமணார் அவர்கள் இளங்குமணார் அவர்கள் தொண்ணூத்தி ரெண்டு நூலை படித்து தொண்ணூத்தி ரெண்டு நூல் கவிதையை படித்து அந்த கதைகளை அத்துணைக்கும் சிறு சிறு விளக்கமாக கொடுத்திருக்கின்றார்கள். அந்த விளக்கத்தை எல்லாம் நான் படிப்பதை விட, நான் படித்து சொல்வதை விட நீங்கள் அத்தனை பேரும் இந்த கொன்றை வேந்தன் புத்தகத்தை வாங்கி படி. இது பெரியோருக்கும் நல்லது, சிறியோருக்கும் நல்லது. ஏனென்றால் இதெல்லாம் நாம் வந்து படித்து முன்னேற வேண்டும். வாழ்க்கையில் ஒரு பெரிய மனிதராக இருந்தால் மட்டும் போதாது, படித்து பட்டம் என்றால் மட்டும் போதாது. வாழ்க்கையை நெறியான வாழ்க்கை, பண்பான வாழ்க்கை, ஒழுக்கமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் வாழ்ந்து பயனில்லை என்பதுதான் நாம் கண்ட உண்மை. நான் உதாரணமாக சொல்கின்றேன். காரணம், இப்பொழுதுள்ள இளைஞர்கள் சமுதாயம் ஒரு கேள்விக்குறியாக அமைந்திருக்கின்றது. சமுதாயம் சரியான சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறது. அதை நெறிநெறி படுத்த வேண்டும் என்று சொன்னால் வாழ்நாளிலே என்ன செய்ய போகிறார் என்பது ஒரு பெரிய கேள்வி. ஆக பெற்றோராக நாங்கள் நாம் எல்லோரும் சேர்ந்து பெற்றோர்களுக்கு பெற்றோர்களுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும், மாணவ செல்வங்களுக்கும் இதை போன்ற அறநெறி கதைகளை சொல்லி அவர்கள் வாழ்க்கை செவ்வையாக அமையும், செவ்வையை அமைய வேண்டும் என்பதற்கு அனைத்து காரியங்களும் செய்ய வேண்டும் என்பது இப்பொழுது மிக முக்கியமாக அமைகின்றது. அவர்கள் வாழ்க்கை சிறக்க வேண்டும் என்று சொல்லி திரு ஆணையார் அவர்கள் எழுபத்தி ஐந்து ஆண்டு மிகச்சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிற வேளையில் அவர் எண்பது கொண்டாடி நூறு கொண்டாடி அதிலெல்லாம் நாமும் இருந்து வாழ வேண்டும் எல்லாம் அந்த இறைவனை வேண்டுகின்றேன். அவர் அவருடைய தொழில் சிறக்க வேண்டும், அவர் இலக்கிய பணி தொடர வேண்டும். அவர் பல பேர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள், அந்த பணி சிறக்க வேண்டும் என்று சொல்லி இன்னும் கூட பாருங்க, வயது ஆக தெரியவில்லை. அவர் பாட்டு ஓடிட்டு இருக்கார். காலையிலிருந்து இப்படி பார்த்து செய்யறாரு. எனக்கு போன் பண்ணி பேசிட்டே இருக்காரு. இந்த புத்தகம் கொடுத்து இருக்கிறார், அந்த புத்தகம் கொடுத்து இருக்கிறார். ஒரு புத்தகத்தெல்லாம் ஒரு நாள் படிச்சு ஒரு பெரிய கூட்டமே போடலாம்னு இருக்கேன். ஏன் காரணம், இவரை போன்ற ஒரு நெறி நூல்களை, ஒரு நியாயமான ஒரு தத்துவங்களை மக்களுக்கு கொண்டு செலுத்த வேண்டும். அதற்கு ஆவணம் செய்வது நம்ம கடமை என்று சொல்லி நன்னாளை அவர்களை உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் வாழ்த்தி அமைகின்றேன். நன்றி.